என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Makkal Nirubar சேனல் நேயர்களே, யார் இந்த எ.வ.வேலு? திமுகவை பிளக்க முயற்சியா? திமுக என்பது ஐம்பெரும் தலைவர்களால் உருவான கட்சி. திமுகவில் பேரறிஞர் அண்ணாவை அனைவருமே பொதுச் செயலாளர் என்று ஏற்றுக்கொண்டார்கள். என்ன காரணம்னா, திராவிட கழகத்துக்கு தலைவரே ஈவெரா பெரியார் தான். மணியம்மையை திருமணம் செய்து கொண்ட பிறகு பிளவும் பிணக்கும் ஏற்பட்டது. உடனே திமுக திராவிட கழகத்திலிருந்து திமுக கழகத்தில் பிரிந்தார்கள். அப்போது தலைவர் பதவி எப்போதும் காலியாக இருக்கும். தலைவர் ஈவெரா பெரியார் தான். அவர் எங்களை திட்டினாலும் வசை பாடினாலும் விமர்சித்தாலும் அவர் தான் எங்கள் தலைவர், பொதுச்செயலாளர் தான் அண்ணாதுரை என்று முடிவு செய்தார்கள். அதற்கு பிறகு தன்னுடைய கடுமையான உழைப்பாலும் வீரியமான பேச்சாலும் சினிமா புகழாலும் டாக்டர் கலைஞர் முதல்வர் ஆனார். அதற்கு காரணம், டாக்டர் கலைஞருக்கும் நாவலர் நெடுஞ்செழியனுக்கும் போட்டி வரும்போது முதல்வர் தேர்தலில் நாவலர் நெடுஞ்செழியன் போட்டி போடுறாரு, கலைஞரும் போட்டி போடுகிறார். அப்போ புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தான் அதுல டிசைடிங் அத்தாரிட்டி. தினத்தந்தி ஆதித்தனாரோடு சேர்ந்து புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் டாக்டர் கலைஞருக்கு ஆதரவு கரம் நீட்டினார். வெற்றி பெற்றார் கலைஞர், முதல்வரானார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கடுமையான உழைப்பால் முதல்வரானார் மு க ஸ்டாலின் அவர்கள். சும்மா சொல்லக்கூடாது. அதுக்கு முன்னால எந்த ஒரு தியாகமே செய்யாமல் அவருடைய சகோதரர் மு க அழகிரி டெல்லி மந்திரி ஆனார். அப்போது பேசாமல் இருந்தார், அமைதியா இருந்தார். மூத்தவருக்கு வழிவிட்டார் இளையவர். இளையவருக்கு ஒரு சந்தர்ப்பம் வருகிற பொழுது மு க ஸ்டாலின் துணை முதல்வர் ஆகிறார். சரி, அண்ணன் தம்பி மிகப்பெரிய தியாகம், மிசா நேரத்தில் அடிச்சு தூக்கி போட்டாங்க. சிட்டி பாபு இல்லை என்றால் இன்றைக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் இல்லை. இது அவரே ஒத்துக்கொண்டார். அப்படி அடி வாங்கினார். அதனால்தான் இன்றைக்கு தியாக தழும்புகளுடன் முதல்வராக இருக்கிறார் மு க ஸ்டாலின். அதே போல அவருடைய மகன் இளவல், தமிழ்நாட்டின் எதிர்காலம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் மாதிரியே சினிமாவில் நடித்தார், புகழ் பெற்றார். அதற்கு பிறகு ஸ்டார் பேச்சாளர் ஆனார். திமுகவை கடந்த சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுக்க வெற்றி பெற வைத்து தன்னுடைய தந்தை மு க ஸ்டாலினை முதல்வராக்கின பெருமை உதயநிதி ஸ்டாலின் உண்டு. அந்த அடிப்படையில தான் இந்த முறை அவர் அமைச்சராக்கப்பட்டார். ஒன்றும் சாதாரணமான உதயநிதி ஸ்டாலின் வந்து ஆகலை. அவருடைய திறமை, உழைப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனிமொழி கருணாநிதி கலைஞருக்கு பிறந்தவர். இன்னைக்கு யாருடைய முகத்தோற்றமும் கலைஞர் மாதிரி இருக்காது. கலைஞருடைய முகத்தை அப்படியே ஜெராக்ஸ் காப்பி ஆக்கி வைத்துக் கொண்டவர் கனிமொழி கருணாநிதி. கனிமொழியை பார்த்தாலே கலைஞரை பார்த்த மாதிரி இருக்கும். அது மட்டுமல்ல, இந்தி, தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஆங்கிலம் உரையாற்றக்கூடிய வல்லமை படைத்தவர் கனிமொழி கருணாநிதி. ஹிந்து பத்திரிகையில் பத்திரிகையாளராக பணியாற்றியவர், நல்லா பேசக்கூடியவர். அதே மேல அவர் நினைச்சா கோடிக்கணக்கான ரூபாய்க்கு நகையை வாங்கி அணிந்து கொண்டு தக தக தகன்னு காஞ்சிபுரம் பட்டு சேலையில் வரலாம். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு நாள் கூட அவர் பட்டு புடவையில வரமாட்டார், நூல் புடவை தான் அணிந்திருப்பார். எளிமையானவர். ஏன்னா எங்க தொகுதி எம்பிங்கிற முறையில எனக்கு அவர் நல்லா தெரியும். ஓடோடி வந்து உதவுவார். வெள்ளத்துக்கு ஓடோடி வந்து வெள்ளத்துல உதவுறவர் கனிமொழி அவர்கள். அதனால்தான் இன்னைக்கு சீனியர்களை ஓவர்டேக் பண்ணி டி ஆர் பாலு அவர்களை பின்னுக்கு தள்ளி இன்றைக்கு பாராளுமன்ற இரு அவைகளின் தலைவராக இருக்கிறார் கனிமொழி. எனவே யாரும் சும்மா வரல. அதே மாதிரி முரசொலி மாறன் அவர்கள், அவர் எம்பி ஆனார்னா அவங்க அப்பா முரசொலி மாறன் டாக்டர் கலைஞருக்கு மனசாட்சியாக விளங்கியவர். அதனால அவருடைய மகன் எம்பியா இருக்கார். எனவே வாரிசு அரசியல்களெல்லாம் பொய்யுங்க, ஆனா ஏத்துக்கவே மாட்டேன். எல்லோருக்குமே அவங்கவுங்களுக்கு ஒரு தியாகம் இருக்கு, உழைப்பு இருக்கு. தொடர்ந்து மத்திய சென்னை தொகுதியிலே வெற்றி வீரராக நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தயாநிதி மாறன். எளிமையானவர், அவர் இருக்கிறதே தெரியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அது குடும்ப அரசியல் இல்லை, உழைப்பு அரசியல். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்றார்கள். பதவி இருக்கும்போது டாக்டர் கலைஞர் வாழ்க, மு க ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி ஸ்டாலின் வாழ்க என்று கூட சொன்னார்கள். சிலர் கனிமொழி வாழ்க என்று கூட சொன்னார்கள். தப்பே இல்லை. ஏன்னா கலைஞருடைய ரத்தத்தின் ரத்தம். ஆனா திருவண்ணாமலையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அண்ணாதுரை, ஆரணியிலே இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட தரணிவேந்தன், திருவண்ணாமலையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அண்ணாதுரை, கள்ளக்குறிச்சியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மலையரசன், இவர்கள் மூன்று எம்பிக்களும் திட்டமிட்டு ஏவே வேலு வாழ்க, பொதுப்பணித்துறை அமைச்சர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவே வாலு வேலு வாழ்க என்று முழக்கமிட்டார்கள். இது என்ன புது குழப்பமா இருக்கு? திமுகவில் இப்படி ஒரு தலைவர் புதுசா தோன்றாரு, என்ன காரணம்? இந்த மூணு எம்பிக்களையும் தன்வசம் வைத்திருக்கிறார்னு சொன்னால் பதினெட்டு எம்எல்ஏ அவர்கிட்ட இருக்காருன்னு அர்த்தம். கூட்டி கழிச்சு பாருங்க, நாம பேனை பெருமாள் ஆக்குற ஆளு. யார் இந்த எ வ வேலு?
எனக்கெல்லாம் நல்லா பரிச்சயமானவர். முதல்ல ஒரு தயாரிப்பாளர், ரெண்டு சினிமா படம் எடுத்தார், ரெண்டு மொக்கை. அப்புறம் பாக்யராஜ் மன்ற இதுல ரொம்ப தீவிரமா பணியாற்றினாரு. ஏன்னா அவர் கட்சியை வாங்கும்போது, ஏன்னா அந்த அதிமுக வேற அவர் கட்சி வாங்கினாரு, அதுவும் போனியாவில். புத்திசாலித்தனமா அங்கதான் அரசியல்வாதி ஏவேல் நிற்கிறது. அதிமுக அரசு இருக்கும் பொழுது திமுகவுக்கு பணியாற்றினார். அதிமுக அரசுல எம்எல்ஏ இருக்கார், ரெண்டு முறை தேர்ந்தெடுக்கப்படுகிறார் எ வ வேலு. அப்போ கடைசி கட்சி ஆட்சி கவிழ்ந்து விடுமோ அப்படி என்ற சூழ்நிலை வருகிற பொழுது கலைஞர் டிவி அப்போ டண்டகான் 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 டண்டகான்னு நின்னுக்கோ ஓடிக்கோ நின்னுக்கோ ஓடிக்கோன்னு தன்னுடைய வாழ்நாட்களை எண்ணிக்கொண்டிருந்த நேரம். புத்திசாலித்தனமா கலைஞருடைய நெருங்கிய உறவினர் முரசொலி அமிர்தம் அவர்கள், முரசொலி செல்வத்துடைய அண்ணன், அவர் என்ன பண்ணாரு, ஏவே வேலை பிடிச்சாரு. ஏப்பா எங்களால் தாங்க முடியலப்பா, கஷ்டம், துட்டே இல்லை சொல்லி ஏவே வேலைட்ட கொடுக்குறாரு. ஏவே வேலு இளம்பெண்களாக பார்த்து வேலைக்கு வச்சு அவங்க மூலம் பல வேலைகளை செஞ்சு கலைஞர் டிவி நிக்க நிப்பாட்டுறாரு. கலைஞர் டிவிக்கு பைனான்சியரே சம்பளம் கொடுப்பவரே ஏவே வேலு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி வருது. கேப் கிச்சன் கேபினெட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிச்சன் கேபினெட்டை கைக்குள்ள போட்டுக்கிட்டாரு. இதுல அண்ணா திமுகவிலிருந்து திமுகவுக்கு போனவங்கள நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அதுல ரொம்ப சீக்கிரமா முன்னுக்கு வந்த யாருன்னா சேகர் பாபு அமைச்சர். அவரு அண்ணா திமுகவுல பேச்சாளராக இருந்து அதுக்கப்புறம் அமைச்சரான மதுசூதனுடைய சொந்தகர். அவரும் தெலுங்கர். நம்ம ஏவே வேலு அண்ணனும் தெலுங்கர். நாம தெலுங்கன் தெலுங்கன்னு சொன்னாலும் அவங்களுக்கு உரிமை இருக்குய்யா. சென்னையே தெலுங்காரன் கோட்டை தானே, நம்ம தொடச்சி விட்டு உட்காந்துருக்கோம். சென்னப்பட்டினம் தானே பேரு, அது யாரு? தெலுங்காரன் தானே. அப்போ அவங்க ரெண்டு பேரும் லாபி பண்றாங்க. அதாவது கோயிலுக்கெல்லாம் அழைச்சிட்டு போய் திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களை தன்வசப்படுத்தியவர் சேகர் பாபு. அம்மா அம்மான்னு எல்லா கோயிலுக்கும் முதல் மரியாதை. அது தப்பு இல்லை. ஒரு அமைச்சராக முதல்வர் மனைவிக்கு செய்ய கடமைப்பட்டவர் செய்யணும், அது அவருடைய உரிமை. அப்படி அவருக்கு வச்சுக்கிறாரு. இவரு தமிழ்நாட்டில் அதிகமா பணப்பழக்கம் உள்ள இடம் தெரியுமா? பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை. இந்த பொதுப்பணித்துறைன்னா ரோடு போடுறது, அப்புறம் எல்லா டெண்டர்களும் அதுதான், நெடுஞ்சாலைத்துறையும் அதுதான். கேட்கணும்னா பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், கொட்டுறதுல சேர வேண்டிய இடத்துல பாதி பங்கு சேர்ந்துடும். எப்பவுமே அரசியல்வாதிகளுக்கு, குறிப்பாக தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு யாரு காசு கொடுக்காங்களோ, யாரு பரிவு காட்டுறாங்களோ அவங்க பேர்லாம் அன்பு அன்பு இருக்கும். அந்த மாதிரி சேகர்பாபு தெலுங்கர் ஒருவர் ஒரு பக்கம், நம்ம எ.வ.வேலு தெலுங்கர் ஒரு பக்கம். அதிமுக ஆட்சியிலேயே அருணை இன்ஜினியரிங் கல்லூரி ஆரம்பித்தார். அதே மாதிரி அதிமுக ஆட்சியிலேயே மெடிக்கல் காலேஜும் ஆரம்பிச்சார். எம்ஜிஆரை பொறுத்தவரையிலையும் நம்முடைய அவருடைய எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் எல்லாருமே வேற எந்த வழியிலும் சம்பாதிக்கக்கூடாது. ஒன்றும் சாராயத்தில் சம்பாதிக்கணும், இல்லை எஜுகேஷனில் சம்பாதிக்கணும். போடுங்க, இன்னும் அள்ளி விட்டார். ஏன்னா யாருக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தமிழ்நாட்டினுடைய நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிற ஏவே வேலையிட்ட பணம் கொட்டோ கொட்டும் கொட்டும், அதுவே வந்த வழியிலேயே அதை கொடுத்துருவாரு, அதை வச்சுக்க மாட்டார். நல்ல மனுஷன். அந்த மாதிரி ஒரு ஆளு. அவருடைய மருமகன்களும் சரி மகன்களும் சரி ரொம்ப டீசென்ட் பார்ட்டி, அதுல சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு ஒரு பக்கம் காலேஜ் மெடிக்கல் காலேஜ் காசு வருது, ஒரு பக்கம் அமைச்சருங்கிற காசு வருது. இந்த இந்த மூணு பேர் இருக்காங்களே, Tiruvannamalai M P, Kallakurichi M P, Arani M P, மூணு பேருமே ஜெயிக்க வச்சது எ.வ.வேலு. அவங்க பாவம் அப்புறம் நீங்க துட்டே கிடையாது, ஐம்பது கோடி இருபது கோடின்னு அள்ளி கொடுத்தது அவரு. அப்ப அவன் என்ன செய்வான்? காசு கொடுத்தது வேலையா பண்ணுவான். சாமி எந்த சாமி கொடுக்குதோ அந்த சாமியை தான். அந்த அடிப்படையில வேற ஒரு காரணம் கிடையாது. காசு கொடுத்தவரு அண்ணன் எ.வ.வேலு வாழ்கன்னு சொன்னான், தப்பே இல்லை. அப்ப அந்த மூணு எம்பி இல்லாம திமுக எத்தனை பேருக்கு ஒரு பணம் கொடுத்துருப்பாரு? ஆக அந்த காலத்துல திமுகல இருந்து அண்ணா திமுக வந்தான். அண்ணா திமுக இருந்து வந்தவங்க தான் திமுக அரசை வழி நடத்துறாங்க. நல்ல கணக்கு போட்டு பாருங்க, எந்த பக்கம் ரகுபதி யாரு? அண்ணா திமுக. எங்க K K S S R Ramachandran Anna DMK, Anitha Jagadeesan Anna DMK. இப்படி கணக்கெடுத்து பாத்தீங்கன்னா திமுக ஆரிஜின் கம்மி. ஆஹ் ஈரோடு முத்துசாமி. இப்படி பாத்தீங்கன்னா எல்லா வடக்கு தெற்கு மேற்கு கிழக்கு எல்லா பக்கத்திலையும் அண்ணா திமுக ஆக்கிரமித்தான். நாளைக்கு என்னைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஒண்ணு கிழக்கு ஒண்ணு ஆச்சுன்னா இதுங்க எல்லாம் ஒண்ணாயிருவாங்க. அப்ப பழைய திமுக எல்லாம் கோவிந்தா கோவிந்தா ஒண்ணு சொன்னா நூறு பொறுமைங்கப்பா. அதாவது இப்ப வெடிக்காது, ஒரு கட்டம் வரும். எம்ஜிஆர் இறந்த பிறகு எப்படி ஜெயலலிதா வந்தாங்க? யாராவது ஜெயலலிதா நம்பினாங்களா? ஜானகி தானே வந்துச்சு, அட பொம்மா நீ வேறன்னு சொல்லி ஜெயலலிதா வந்துச்சு இல்லையா? அதே மாதிரி எப்பவும் அரசியல்ல எதுவும் ஏற்படலாம். அரசியல்ல நிரந்தர நண்பர்களும் கிடையாது, நிரந்தர எதிரிகளும் கிடையாது. சொன்ன யாரு? டாக்டர் கலைஞர்.
அப்போ குடும்ப ஆட்சி என்று ஒரு காலத்துல வரும்போது சொல்லும் பொழுது அதுக்கு எதிராக வேற யாரும் நிற்க மாட்டாங்க. இந்த அண்ணா திமுக உள்ளதான் இருப்பாங்க. இது திமுக தெரியுது. ஆனா சீனியர்லாம் பாருங்க, ஒவ்வொருத்தரா போயிட்டு இருக்காங்க. டிஆர் பாலு டொட்டடாய், பொன்முடி டொட்டடாய், அது துரைமுருகன் டொட்டடாய், மூணு ஏழு வயசுக்கு மேல ஒன்றும் சமாளிக்க முடியல. அதனால இப்போ திமுகவில் சீனியர்கள் ஒதுக்கப்பட்டு விட்டனர். அண்ணா திமுக முன்னால வந்துகிட்டே இருக்காங்க. அப்போ இது நீங்க புரிஞ்சுங்க, யார் இந்த ஏவேலுன்னு சொன்னா திமுகவுக்கு நான் சொல்லக்கூடாது, அவர் தான். என்ன அதுக்கு எல்லாருமே தயாரா இருக்காங்க. எல்லாமே புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தங்கள். எல்லாரும் சொல்றான் ரெட்டையில போயிரும், ரெட்டையில போயிரும், ரெட்டையில போயிரும்னு. யோ, ரெட்டையில உதயசூரியன் வடிவத்துல மீண்டும் வருங்கயா, இதையா உண்மை. என்ன அந்த சமயத்துல எடப்பாடியார் கூட சேர்ந்துக்கலாம். ஆனா சசிகலாவோட ஒரு காலத்திலும் சேர மாட்டாங்க, தலைவரோட ஒரு காலம் சேர மாட்டாங்க. இது தப்பே இல்லை. ஏன்னா எல்லோருமே எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தங்கள். எடப்பாடியார் அப்படித்தான். ஏன்னா பன்னீர்செல்வம் அப்படி இல்லை, சசிகலாவால் முதலமைச்சரானவர். எதை இதுக்கெல்லாம் சொல்றேன்னா, அதிமுக வந்து சுதந்திராங்கப்பா. எம்ஜிஆர் காலம் உள்ளளவும் டெலிவிஷன் உள்ளளவும் சினிமா உள்ளளவும் உயிரோடு இருக்கிறார், நம்புங்க. நேரில் யதார்த்தமான அரசியல் விமர்சனங்களுக்கு Makkal Nirubar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தயவு செய்து நான் சொன்னது சரியா தவறா என்பதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா நான் உங்கள் கருத்தை தான் பிரதிபலிக்கிறேனே தவிர மக்கள் கருத்தை தான் பிரதிபலிக்கிறேன். அதனால தான் Makkal Nirubar பேர் வச்சிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.